Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ தொகுப்பு முழுவதுமே லக்ன பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பெரும்பாலும் நம்ம எல்லாருமே ராசி பலனை தான் பார்ப்போம். ஆனால் லக்னம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் ஜோதிட சாஸ்திரத்தில். அதை வச்சு தான் நம்ம அத்தனை பலன்களும் சொல்கிறது. பட் நடைமுறையில் நம்ம எல்லாரும் ராசி பார்க்குறோம், நட்சத்திரம் பார்க்குறோம். நமக்கு ராசி நட்சத்திரங்கள் தெரியும். பட் நம்மளுடைய லக்னம் என்னன்னு நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இந்த லக்ன பலன் தான் நம்மளை இயக்கிறதுக்கு காரணமே. லக்னம் என்பது உயிர், அந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம். ராசி என்பது உடல். ஆக இந்த உயிர் இல்லாமல் உடல் இல்லை, உடல் இல்லாமல் உயிர் இல்லை, இதுதான் மேட்ரு. அப்படி பார்க்கிற பொழுது நமக்கு லக்ன பலன் தான் பிரதானம். அதனால தான் நான் ஒவ்வொரு வருஷமும் லக்ன பலனை பற்றியும் நான் ஜென்ரலாக சொல்லியிருக்கிறேன். இந்த வருஷமும் நிறைய பேர் நம்முடைய கிளைண்ட் எல்லாம் கேட்டிருக்கிறதுனால, நம்முடைய வியூவர்ஸ் கேட்குறதுனால லக்ன பலன்களுடைய பொது பலன்களை போட்டிருக்கேன். வழக்கம் போல் என்னுடைய ராசி பலன்கள் வீடியோவும் போட்டிருக்கேன். இது ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னா, எது சிறந்தது அப்படின்னா லக்ன பலன் தான் கரெக்டு. உதாரணத்துக்கு ஒரு உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னா, நீங்கள் கடகராசியில் பிறந்திருக்கலாம். இப்போ கடகராசிக்கு கோச்சாரத்தில் அஷ்டம சனி நடந்துகிட்ருக்கு. பட் அதே சமயத்தில் நீங்கள் மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்திருக்கலாம். உங்களுடைய ராசி கடகராசிக்கு அஷ்டம சனி, வாழ்க்கையில் துன்பம், துயரம், கஷ்டம், வேதனை, அசிங்கம், அவமானங்களை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஆனால் உங்கள் லக்னம் மேஷ லக்னமாக இருந்தால் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருப்பார். ஆனால் உங்களுடைய லக்னத்திற்கு அவர் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருப்பார். அப்போ நேர்மறையான எதிர்மறையான பலன்கள் நடக்கும். என்றைக்குமே ஜோதிடம் பொய் இல்லை. ஆகையினால இந்த பலன்கள் மாறுபடுவதற்கு காரணமே இதுதான். ஆக உங்களுடைய லக்னம் ஒன்றா இருக்கும், உங்களுடைய ராசி ஒன்றா இருக்கும். அதனால தான் இந்த லக்ன பலன்களை நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு பதில் கிடைக்கும். அந்த அடிப்படையில் தான் நம்ம இப்போ லக்ன பலனை போட்டிருக்கிறோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னியா லக்னத்தில் தான் எப்பயுமே வருஷம் பிறக்கும். இந்த வருஷமும் பிறந்திருக்குது. அந்த லக்னத்துக்கு அதிபதியான புத பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரகதியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் இந்த வருஷம் சஞ்சரிக்கிறாரு. வருஷம் பிறந்தது என்னவோ சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு, கேதுவோடைய நட்சத்திரத்தில். இந்த வருஷத்தினோட முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வருஷத்தில் இந்த வருஷத்தில் மாத்திரம் ராகு கேது பயிற்சி இல்லை, சனி பயிற்சி இல்லை, ஒன்லி குரு பயிற்சி மட்டும்தான் இருக்குது. அதுலேயும் குரு பகவான் அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம்தான், அக்டோபருக்கு அப்புறம்தான் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு வர்றாரு. இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற கிரகங்கள் அத்தனையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். ஏற்கனவே ராசி பலன் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். இங்கே லக்ன பலனுக்கான பலன் சொல்லப்பட்டிருக்கு. பொறுமையாகவும் நிதானமாகவும் கேளுங்க. கேட்டுட்டு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன் ராகு கேது சனி பகவான் மற்றுமுள்ள கிரகங்களை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குற போது மெயினாக இந்த வருஷம் பிறக்கிறதே உங்களுடைய ராசியில் தான் பிறக்குது. மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் கன்னியா லக்னத்தில் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பிறக்குது. அப்போ உங்கள் ராசியில் கேது பகவான் மகம்னா கேதுவுடைய நட்சத்திரத்தில் பிறக்குது. அந்த கேது உங்களுடைய சிம்ம லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஆக உங்கள் லக்னத்தை யாரெல்லாம் பார்க்கிறார் பார்த்தா குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. இது எல்லாமே சிறப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா குருவுடைய இருக்கும் இடத்தை கட்ட அவருடைய பார்க்கக்கூடிய பலன் மிக பிரப பிரபல்யமானது, தெய்வ அனுகூலமானது. பட் அதே சமயத்தில் சனி பகவானும் உங்களுடைய லக்னத்தை பார்க்கிறார். ரெண்டு கிரகங்கள் உங்களுடைய லக்னத்தை பார்க்கக்கூடிய இந்த வருஷத்தில் வருஷம் பிறக்கிறதும் உங்களுடைய லக்னத்தில் மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாவது லக்னம் கன்னியா லக்னத்தில் வருஷம் பிறக்கிறது சிறப்பு. ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல தான் கேது பகவான் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கும். பட் அதை எந்த அளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுடைய லக்னத்தை குரு சனி பார்க்கக்கூடிய இந்த வருஷத்தில் லைஃப்பில் நீங்கள் என்னவாகவெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்கள் அதுவாகவே மாறுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு உருவாகும். அதுலேயும் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, லைஃப்பில் உங்களுடைய எய்ம் என்ன, உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் எப்படி பண்ணுறது, இதெல்லாம் பிளான் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய பிளானிங் இடத்துல யார் பார்க்கிறான்னா அதே குருவே பார்க்குறாரு. அப்படி பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் குரு பார்க்கக்கூடிய இந்த காலங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பு. லைஃப்பில் நீங்கள் என்னவாக நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுடைய ப்ராஜெக்ட் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, எக்ஸ்போஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக நிறைய படிப்பீங்க. பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் நன்மை. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பார்க்காத செய்திகள் அத்தனையுமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இந்த வருஷம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார். லைஃப்பில் உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள், ஸ்ட்ரகிள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. அது இந்த வருஷம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா உங்களுடைய சிம்ம லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்வையிட்டுக்கிட்டே இருக்கார். அதுலேயும் அவர் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார் இந்த வருஷம். இது அத்தனையுமே உங்களுக்கு ஃபேவரபுளான கிரகமாக இருக்கிறதுனால ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக நீங்கள் மூவ் ஆகுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. பாப்புலாரிட்டி வரும் உங்களுக்கு, நல்லது ஒரு பப்ளிசிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் உங்களுடைய இல்ல, அதாவது உறவினர்கள் விஷயத்தில் அந்த உறவினர்களை மெயின்டைன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்களோடையும் நெருங்கிய தொடர்பு வச்சுக்கோங்க. இதெல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் சிறு தொழில், சுய தொழில் பண்ணுறீங்க அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் இருக்குது. பொதுவாக சிம்மலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத வீடு மாற்றம், இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வருஷம் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், எனக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகி குழந்தை பாக்கியம் உண்டு. உங்கள் குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் ஏதாவது நடக்காமல் இருந்தால் இந்த வருஷம் நடக்கும். அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. மற்ற தெய்வீகமான விஷயங்கள் அல்லது என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்கு அதிகமாக இந்த வருஷம் இருக்கும். அதற்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய காலங்கள் இந்த வருஷம் இருக்குது. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வருஷத்தில் நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அல்லது லாட்ரி வாங்குறீங்க அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அல்லது எதையும் ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நார்மலான முன்னேற்றங்கள், வருமானங்கள் இருக்குது.
அதுக்காக நிறைய லாபம் வருதுங்கிறதுக்காக விட்டதை பிடிக்கும் நிறைய செலவு பண்ணாதீங்க, கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா குரு உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த வருஷத்தில் அக்டோபர் வரைக்கும் பார்ப்பார். ஐந்தாம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். அதோட சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு உங்களுக்கு பெரிய லெவலில் அதிகரிக்கும். இது எல்லாமே பெரிய லெவலில் உண்டு. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானம் சுமார். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைக்கும், நல்லதொரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, வருஷம் பிறக்கும்போது சூரியனும் செவ்வாயும் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல. நீங்கள் பாலிட்டிக்ஸில் இருந்தீங்கன்னா நல்லா ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குது, ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது ஒரு முன்னேற்றம், உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த வருஷம் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த வருஷம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய கெரியர் ஓரளவுக்கு பரவாயில்லை. பட் எந்த ஜாபில் இருந்தாலும் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. கிடைச்ச வேலையை திருப்திகரமாக பாருங்கள், கிடைச்ச வாழ்க்கையும் சந்தோஷமாக அனுபவிங்க. எப்பயுமே சோகமாகவும் இருக்கவே கூடாது. ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருந்தாலே எல்லாம் இருந்தும் இல்லாத மாதிரியான சமயத்தில் சூழ்நிலையில் இருப்பீங்க. தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. நீங்கள் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்கலாம் அந்த காரியத்துக்காக அந்த பணம் யூஸ் ஆகாது. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த வருஷம். அது இல்லாமல் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, சர்வீஸ் எப்படி இருக்குது, உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இது எல்லாமே ஒரே வார்த்தை தான், எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. ஒரு பக்கம் உங்களுக்கு நல்ல வேலையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வேலையை பற்றிய ஃபியரிங் இருந்துக்கிட்டே இருக்கும். நாம் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய சூழ்நிலைகள், வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைகள் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கும். அதனால் அது விஷயத்தில் கவனம். பொதுவாக சிம்மலக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. நம்முடைய ஜாதி மதம் என மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். அது மட்டுமல்ல, இந்த வருஷம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல குரு பகவான், அவரும் கேதுவோடைய நட்சத்திரத்தில். அப்படி இருந்தாலே உங்களுக்கு ஹையர் ஸ்டடி உண்டு, ஹையர் எஜுகேஷன் உண்டு. ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்பாவுடைய ஒரு அன்பு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல குரு கேதுவோடைய நட்சத்திரத்தில் இருக்கலாம். பாஸ்போர்ட் வீசா ஏதோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். அதோட ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு, குறிப்பாக ஆன்மீக ஆலய தரிசனம் அமைவதற்கான வாய்ப்புகள். நீங்கள் கம்பெனி எதுவும் சுவிட்ச் ஓவர் ஆகணும்னா தாராளமாக மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இருக்குது. நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஆன்சைட்டுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் தாராளமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஆக சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டு. பட் நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணால் மட்டும்தான் அது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அது இல்லாமல் உங்களுடைய எட்டாம் இடத்துல கோச்சாரத்தில் ராகு, தேவையில்லாத விஷயங்கள் எதுலேயும் தலையிடாதீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடாதீங்க. இல்லைன்னா நமக்கு அசிங்கங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள், ஸ்ட்ரகிள், போராட்டங்கள் இருக்குது. நீங்கள் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. உங்களுடைய ஏழாம் இடத்துல சனி பகவான் அப்படின்னாலே உங்களுக்கு லைஃப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள், செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு சீக்கிரம் அது நடப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. எல்லாவற்றுக்கும் முழுமுதற் கடவுள் விநாயகர் அவருடைய அருளை நீங்கள் பெரிய லெவலில் கூட்டுங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு பகவான். ஸோ எங்கெல்லாம் சிவஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் பிரம்மாவுடைய வழிபாடு, துர்க்கை அல்லது காளியுடைய வழிபாடை பெரிய லெவலில் பண்ணுங்க. சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. அது இல்லாமல் ஆஞ்சநேயருடைய வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு சிறப்பான நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.